அனைவருக்கும் வணக்கம். இந்த அக்கா வந்து எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இவங்களோட ஹஸ்பண்ட் அங்க நிக்கிற இவங்களோட கணவர் வந்து ஃபேஸ்புக்ல தொடர்பு கொண்டு எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அப்ப ஃபோன் பண்ணி நான் இவங்ககிட்ட எனக்கு வந்தேன். நான் வந்து இவ்வளோ டாக்குமெண்ட்டையும் காட்டினாங்க, விவரங்களை சொன்னாங்க, எல்லாத்தையும் பாட இருக்குது. இந்த காணியை நீங்க என்ன செய்ய போறீங்க, இதுல உங்களோட திட்டம் என்ன?
ஆஹ் இதுல வந்து எனக்கு இப்ப காணி இல்லாம, அதாவது யுத்தத்துல பாதிக்கப்பட்ட ஆட்கள், பெண் தலைமைத்துவம் கொண்ட ஆட்கள், ஊனமுற்றவங்க, அஹ் எத்தனையோ பேர் எங்களுக்கு தெரியாம ஒரு ஒரு பத்து பேர்ச் இருபது பேர்ச் காணி வாங்கி ஒரு வீடு கட்ட இல்லாம இருக்காங்க. ஏற்கனவே இந்த விஷயம் சம்பந்தமா அரசு அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தி இருந்தேன். நான் ஒரு முப்பது ஏக்கர் காணி தாரேன், அதை பிரிச்சு வீட்டு திட்டம் கொடுங்க, அஹ் அதாவது அறவே வீடு இல்லாதவங்களுக்கு, இந்த இலங்கை குடி குடிமக்களா இருந்து இல்லாதவங்களுக்கு கொடுங்கன்னு நான் ஒரு வேண்டுகோள் ஒன்று கொடுத்திருந்தேன். அதுக்கு எந்த ஒரு இதுவும் வரையில, சரியான ஒரு ரீப்ளை கிடைக்கல.
நீங்க அதை கோரிக்கை கேட்டும் அதுக்கு அதை ஆதரிக்கிறதுக்கோ அல்லது அதை ஒரு என்கரேஜ் பண்றதுக்கோ ஊக்கப்படுத்துறதுக்கோ எந்த அரசு அதிகாரியும் தயாரா இல்லை.
இல்ல, அது சொன்னாங்க, நாங்க வீட்டு திட்டம் வரும்பொழுது உங்கள்கிட்ட கேட்கிறோம் என்று சொல்லி சொன்னாங்க. வாயளவுல மட்டும்தான், மற்றபடி எந்த ஒரு மேற்கொண்டு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்ப அந்த நூத்தி அறுபத்தி மூன்று ஏக்கரை வந்து அஹ், புத்தளத்துல இருந்து ஷஹீன் என்று சொல்றவரு, அஹ், அவரு வந்து இங்க முன்னாள் பிரதேச சபை பேசாளர் தவிசாளர், இவங்க வந்து வெளியிடங்கள்ல இருக்கிற ஆட்களை கொண்டு வந்து பெருசா மாஸ்டர் பிளான் பண்ணி இந்த இடங்களை வந்து வேற வேற நிறுவனங்களை, வெளிநாட்டு இந்தியா, ஆஹ் ஆஸ்திரேலியா, அங்கால இருக்கிற நிறுவனங்களை கொண்டு வந்து அவங்களுக்கு வியாபார உடன்படிக்கை ஒப்பந்தம் ஒன்று செய்யறதுக்கு அந்த அவர் ஷஹீன் என்று சொல்றவர் தான் இந்த பொருட்களை எல்லாம் கொடுத்து இப்படி ஆஹ் அடைக்க சொல்லி சொல்றதா.
பட இல்ல. இது முஜாஹிர் முஜா.
இப்ப நீங்க சொல்றீங்க இந்த உங்களோட காணிகளை களவான டாக்குமெண்ட் செஞ்சு களவான முறையில வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு விற்கிறதா நீங்க சொல்றீங்க. ஏன் அதை வெளிநாட்டு நிறு குறிப்பா வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு அவங்க விற்கிறதுக்கு என்ன காரணம்?
ஆஹ் இந்த மண், இந்த இதுகளுக்குள்ள மண்ணுக்குள்ள நிறைய இந்த இடங்கள்லாம் பொக்கிஷமான இடங்கள், என்னன்னா ட்ரெஷர்ஸ். இதுக்குள்ள வந்து ஆஹ் கனிய மணல் சம்பந்தமான இல்மனைட் இருக்குது, டைட்டானியம் இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அதனால இந்த இடங்களை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து இதுகளுக்குள்ள என்ன செய்யலாம்ன்றதுதான் அவங்களோட இதா இருக்கு.
ஸ்ரீலங்கா.
நான் அதாவது நாங்க தேசிய மக்கள் சக்திய முதல் முதலா நான் எங்களோட ஊருக்கு என்பிபி கட்சியை வந்து முதல் முதலா எங்களோட பேசாலைக்குள்ள கொண்டு வந்து இந்த இந்த கட்சிக்கு ஆதரவு கொடுத்து நாங்க கடுமையா அதுக்காக உழைச்சிருந்தோம். என்னன்னு சொன்னா,
நீங்க என்பிபியில வெற்றிக்காக வேலை செய்தாங்க.
ஓ நானும் அதுல அதாவது இந்த என்பிபி கட்சிக்காக பிரச்சாரங்கள் செய்து அஹ், தேர்தல் இதுகள்ல நாங்க அவங்களுக்கு உறுதுணையா வேலை செய்து கொடுத்தது. என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த அவர் சொன்ன, அதாவது என்பிபியில ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எங்களுக்கு முதல் தரம் சொல்லியிருந்த விஷயம் சிஸ்டம் சேஞ்ச். அந்த விஷயம் வந்து எங்களுக்கு பிடிச்சிருந்தது. அதாவது இந்த இந்த- இந்த இவ்வளவு காலமும் வந்த ஜனாதிபதிகளால செய்ய இயலாத ஒரு விஷயத்த தான் செய்வதா எங்களுக்கு வந்து உறுதிமொழி செய்திருந்தாரு. அப்ப அதுக்காகத்தான் இந்த இந்த மாதிரி திட்டங்கள் வந்து இந்த திருடர்களுக்கு ஒரு முடிவு எடுக்கணும், அடுத்தது இந்த மாவட்டத்தை காப்பாற்றணும் என்ற இதுக்காகத்தான் நாங்க வந்து அந்த நான் வந்து அந்த என்பிபி கட்சியோட சேர்ந்து தேசிய மக்கள் சக்தியோட சேர்ந்து இணைஞ்சு அவங்களுக்காக வேலை செய்தேன். இப்ப என்ற ஹம்பிளி ரிக்வஸ்ட், அதாவது தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னு சொல்லி சொன்னா, என்னோட காணி வந்து வேற வேற இந்த கும்பல்களால, மாஃபியா கும்பலால அபரி அபகரிக்கப்பட்டு மன்னார் மக்களுக்கு பாதகமான திட்டங்களுக்கு தான் கொடுக்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது இது என்ற தனிப்பட்ட பிரச்சனையை நான் எனக்கு சட்ட ரீதியா எந்த விஷயங்கள் செய்ய நான் அதுக்கு இது செய்தாலும் எனக்கு மக்கள்ற பலமும் வேணும். அதே போல இந்த அரசியல் தலைவர்கள், அதாவது இன்றைக்கு கிளீன் ஸ்ரீலங்கா என்ற விஷயத்துக்குள்ள இதையும் போட்டு இதுக்குரிய இது ஒரு பெரிய பாரிய மோசடி, இது ஒரு சாதாரண மோசடி இல்லை. பதினேழு கோடிக்கு ஒரு நிறுவனத்துக்கு நூற்றி அறுபத்தி மூன்று ஏக்கர் அந்த ஷஹீன் இவங்க தரகர்களா நின்று வித்து கொடுத்துருக்காங்க. அதுக்குரிய சகல ஆதாரங்களும் எனக்கு இருக்குது. ஒரு
இந்த காணியை வந்து மக்களுக்கு உவந்து கொடுக்க ஆசைன்ட்டு நீங்க சொன்னீங்க பாருங்க. இந்த வீடு இல்லாத ஆட்களுக்கு, காணி இல்லாத போராளிகளுக்கு, டிசேபிளான ஆட்களுக்கு, அதே போல பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு, முன்னாள் போராளிகளுக்கு, அப்படி காணி இல்லாத ஆட்களுக்கு கொடுக்க விருப்பம் நீங்க சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக தானக்கா உங்களை நான் இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வரணும்னு விரும்பினேன். அப்ப இப்ப நீங்களே சொல்றீங்க, நீங்க என்பிபிய இந்த மன்னாருக்குள்ள மிக முக்கியமான என்பிபி.
ஆதரிச்சு அவங்களுக்காக நான் கடுமையா வேலை செய்தேன். நான் அவங்களுக்கு என்பிபி, இப்பவுமே நாங்க என்பிபி தான். எங்களுக்கு தேவை இந்த என்பிபி தேசிய மக்கள் சக்தியால சொல்லப்படுற விஷயங்கள் வெறுமனே வாய் வார்த்தைகளா இருக்காம ஆக்ஷன்ல நடக்கணும்ன்றது என்ற தாழ்மையான கடும் எதிர்பார்ப்போட என்ற தாழ்மையான கடும் எதிர்பார்ப்புக்குள்ளாக்கப்பட்ட ஒரு வேண்டுகோள்.